கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாசன மா கர்ம பலஹேதுர்பூர் மாதே சங்கோஸ்தவ கர்மணி. செயல்புரிய மட்டுமே உனக்கு உரிமை உண்டு, ஒருபோதும் பயனில் இல்லை. வினை பயனை விளைவிப்பவன் ஆகிவிடாதே, செயல் புரியாமல் இருக்கவும் விழையாதே. யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம். பாரத குலத்துதித்தவனே, எவ்வப்போது தர்மத்திற்கு அழிவும் அதர்மத்திற்கு உயர்வும் உண்டாகிறதோ அவ்வப்போது நான் என்னை படைத்துக் கொள்கிறேன். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. நல்லோரை காப்பதற்கும் தீயோரை அழிப்பதற்கும் தர்மத்தை நன்கு நிலைநாட்டுவதற்கும் யுகந்தோறும் நான் வந்துதிக்கிறேன். அகமாத்மா குடாகேச சர்வபூத சயஸ்திதக அகமாதிச மத்தியம் ச பூதானாம் அந்த ஏவச. துயிலை வென்றவனே, நான் எல்லா உயிர்களுடையும் இதயத்தில் உள்ளவன். உயிர்களின் ஆதியும் நடுவும் முடிவும் நானே. எத்ர யோகேஸ்வரக கிருஷ்ணோ எத்ர பார்த்தோ தனுஸ்தரக தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதிர் துருவோ நீதிர் அதர்மம. யோகேஸ்வரனாகிய கிருஷ்ணன் எங்கே இருக்கிறானோ, வில்லேந்திய அர்ஜுனன் எங்கே இருக்கிறானோ அங்கே மங்களமும் வெற்றியும் வளமையும் நிலைத்த நீதியும் இருக்கும் என்பது என் கொள்கை.